அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்னத்த பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இப்போ ஒரு வாரமா வந்து எல்லா கட்சி தலைவரும் சரி, மக்களும் சரி நெறையா பேர் வந்து திமுக வந்து விமர்சிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது வந்து இந்த மழை வெள்ளத்தில வந்து திமுக வந்து கோட்ட விட்டுருச்சு. அப்படி இப்படின்னு குறையா சொல்லிக்கிட்டே இருக்காய்ங்க. அவைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து செருப்பால் அடிக்கிற மாரி பதில தான் வந்து நம்ம இந்த வீடியோல வந்து முழுசா பார்க்க போறோம். நான் வந்து எல்லாரும் குறை சொல்லி சொல்லி கேட்டு கேட்டு ரொம்ப கடுப்பாயிடுச்சுங்க. எங்க அரசாங்கத்த பார்த்து இப்படி குறை சொல்றாங்களே, எங்க அரசாங்கம் எவ்வளோ துரிதமா செயல்பட்டுட்டு இருக்கு, எவ்வளோ வேகமா வந்து வீரியமா, அறிவுபூர்வமாகவும் வந்து மக்களுக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி இங்க உள்ள யாருக்குமே வந்து புரியாம பேசிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாரி எனக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. அதனால தான் உங்க எல்லாத்துக்குமே வந்து கேள்வி கேட்குற எல்லாத்துக்குமே வந்து செருப்பால் அடிக்கிற மாதிரியான பதில வந்து குடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது சென்னையில மழை பெஞ்சுட்டு இருக்கும்போது, அந்த மழை தண்ணியில வந்து பெட்ரோலிய எண்ணெய் வந்து கலந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான செய்தி வந்து நம்ம கேள்விப்பட்டோங்க. அந்த செய்தி கேள்விப்பட்ட எங்க அரசாங்கம், அதாவது எங்க இந்த திமுக அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த எண்ணெய் வந்து கடலுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அத தொடர்ந்த உடனே என்ன பண்ணிட்டோம் நாங்க என்ன பண்ணிட்டோம்னா, அதாவது இந்த மாசு கட்டுப்பாடு இருக்காங்க பார்த்தியா? அவங்க சொன்ன அறிவுறுத்தலின்படி, அதாவது அதுக்கு தேவையான உபகரணங்கள், மிதவை படகுகள் போன்ற எல்லாவற்றையும் எடுத்துட்டு வந்து, நாங்க வந்து இப்போ அதாவது எப்படி சென்னை வெள்ளத்த வந்து எப்படி 2 நாள்ல சீர் செஞ்சோமோ, அதே மாரியான பணிய வந்து நாங்க இப்போ வந்து கடல்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, அந்த நியூஸ் கேள்விப்பட்ட அடுத்த செகண்டே நாங்க என்ன பண்ணோம்னா, தமிழ்நாடு மீட்பு பேரிடர் குழு இருக்கு பார்த்தீங்களா? அவங்கள அழைச்சோம். அதுக்கப்புறமேட்டுக்கு மத்திய சர்க்கார்லேருந்து அங்க பேரிடர் மீட்பு குழுவ வந்து கடலுக்கு அனுப்பிச்சோம். அது மட்டும் இல்லாம, எங்க அரசாங்கம் இங்க தான் வந்து நிக்கிறாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்க வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து என்னத்த இது கொண்டு வர போறீங்க? தொழில் முனைவு அப்படி இப்படின்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ணாங்க. ஆனா அமெரிக்காவிலருந்து நாங்க பெரிய ஒரு ராட்சச கப்பலை இறக்கி, இப்ப செம்ம ஸ்பீடா நாங்க வந்து இப்ப வந்து கடல்ல உள்ள எண்ணெய வந்து துரிதமா வந்து செயல்பட்டுட்டு இருக்கோம். 24 மணி நேரத்தில அவ்ளோ எண்ணெய வந்து நாங்க எடுத்துட்டோம். ஆனா இதெல்லாம் வந்து இந்த மக்களுக்கு வந்து இந்த மீடியாக்காரவங்களும் சரி, இந்த கேள்வி கேட்குறாங்க பார்த்தீங்களா? இந்த தம்பிங்கலாம், அவங்கலாம் வந்து எடுத்து காட்ட மாட்டாங்க. இந்த வீடியோ நீங்களே பாருங்க. எவ்வளோ துரிதமா நாங்க வந்து செயல்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வந்து நீங்களே பாருங்க. அது மட்டும் இல்லாம, இப்ப 2வதா என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது சென்னையில வந்து இப்ப மழை வந்துச்சுங்க. மழை வந்துட்டு எல்லாமே நாசமாச்சு. இப்ப நாங்க கிளீன் பண்ணிட்டுங்க, அதாவது இப்ப என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளீன் பண்ணிட்டு கிருமி நாசினி இப்ப கிருமிலாம் கொல்றதுக்காக ப்ளீச்சிங் பவுடர் போடுவோங்க. வெள்ளை கலர்ல ப்ளீச்சிங் பவுடர் இருக்கும். அப்படி வெள்ளையா இருக்கிற எல்லா பவுடருமே வந்து ப்ளீச்சிங் பவுடர் தான். அதுதானே நம்மளுடைய கருத்து. அப்படிதான் நாங்களும் என்ன பண்ணோம் வந்து, இப்ப குன்றத்தூர் அப்படிங்கிற ஒரு ஏரியால வந்து ப்ளீச்சிங் பவுடர் வந்து போட்டிருக்கோம்.
அங்கே ரோட்டில் போகிறாங்க வராங்க பார்த்தியா, இவங்களால தாங்க பெரிய தொல்லையே. இவங்க ஏதாவது குறை சொல்லிட்டு இருப்பாங்க. நாங்கள் வெள்ளையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி ப்ளீச்சிங் பவுடர் எடுத்து போட்டாச்சு. அதுவும் இந்த கூடையில் போட்டு அச்சு போடுறது, தெளிச்சு விட்றது, இப்படி எல்லா விதத்துலையும் போட்டாங்க. இவங்க என்ன குறைய கண்டுபிடிக்கிறாங்கன்னா, என்னடா ப்ளீச்சிங் பவுடரில் அந்த ஒரு ஸ்மெல்லே வரலையே அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த மாவை என்னான்னு எடுத்து பார்க்குறாங்க. இவங்களுக்கு இதெல்லாம் தேவையா? நாங்கள் ப்ளீச்சிங் பவுடர் போடுறோம், இந்த அரசாங்கம், கவர்மெண்ட் அரசாங்கம், திமுக அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம், இவங்களுக்கு அதெல்லாம் தேவையா? இவங்க போட்டோமா பார்த்தோமா போனோமான்னு இல்லாமல் அதை எடுத்து பார்த்துருக்காங்க. நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, வெள்ளையாக தானே இருக்குது, இதுவும் ப்ளீச்சிங் பவுடர் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக்கரியில் தான் அந்த ரொட்டி, இந்த மைதா, அந்த ப்ரெட்டு கிட்டலாம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த பவுடர் சும்மா தானே கிடக்குது, மைதா மாவு எடுத்து போட்டுவிடுவோம், கிருமி செத்துரும்ல, வெள்ளையாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்களும் போட்டுவிட்டோம். அதை கண்டுபிடிச்சி பெரிய குத்தமாக இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன
முகர்ந்து பார்த்தன. அப்போது தூவப்பட்டது ப்ளீச்சிங் பவுடர் அல்ல, மைதா மாவு என்பது தெரிய வர உடனே தூய்மை பணியாளர்களிடம் சென்று அருகே இருந்த மூட்டையை பார்த்தபோது அதில் பேக்கரிகளில் பிஸ்கட் மற்றும் ரொட்டி தயாரிக்க பயன்படுத்தப்படும் மைதா மாவு என்பது தெரிய வந்தது.
ஒரு நியாயமாக எனக்கு வந்து ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க. இவங்க இப்படி தாங்க எப்போ பார்த்தாலும் குறை சொல்லுவாங்க. நாங்கள் நல்லதே பண்ணாலும் இவங்க வந்து குறை தாங்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திமுக ஐடி இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க பெரிய ரோதனை பண்ணுறாங்க. அதாவது கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அதாவது எங்கள் கட்சிக்காரங்க விசுவாசமாக இருக்கிறோன்னு சொல்லி எங்கள் கட்சிக்குள்ளேயே பேசுகிறாங்க. ஆனால் அவனுக்கு வந்து சொல்லவே இல்லை, நம்ம கட்சிக்குள்ளே தான் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லாமல் இருக்கும்போதே, அதாவது பிஜேபி வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து வளருது, போலீஸ் ப்ரொடெக்ஷனோட வந்து கொடி கட்டுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, ஆனால் இந்த இது வந்து யாருமே பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு. அவரும் திமுககாரர் தான். ஆனால் அதை தெரியாத இன்னொரு ஊப்பி என்ன பண்ணிட்டான்னா, நாம் தமிழர் கட்சி நீ போராட மாட்டியா, ஆச்சா போச்சா நான் வந்து கேள்வி மேலே கேள்வி அடிக்கிட்டே இருக்கான். அப்போ அந்த ஆள் என்ன சொல்கிறார், ரூபி இன்னொரு ரூபி என்ன சொல்கிறான்னா, தம்பி தம்பி இது நம்மளோட இதுதான், அவங்களாம் யாருமே இல்லை அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ என்னடா கொடுத்த 200 ரூபாய்க்கு மேலே கூவிட்டமே, இதாவது முன்னாடியே சொல்ல மாட்டீங்களாங்க
ரூபாய் வாடகை வீட்டுல இருக்கிறதுக்கு தான் வாங்குறீங்களா?
இல்ல டாக்டர் சாய், ஆக்சுவலி வேற ஒரு ஸ்பேஸ வந்து இங்க லைவ் ரிலே பண்ணிட்டு இருக்கோம். அதனால அவங்க யாரும் இல்ல இங்க.
அட பாவிங்களா, அதை சொல்ல கூடாதா?
அப்படின்னு சொல்லி நம்மளால் கதற ஆரம்பிச்சிட்டான். இப்படிப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது அடுத்ததாக என்னென்னா, நம்ம உதயநிதி அண்ணன் இருக்கார்ல, நம்மளுடைய சின்னவர், தமிழ்நாடோட எதிர்காலம், எங்கள் தலைவர் தாங்க தமிழ்நாட்டோட எதிர்காலங்க. இது யார் சொன்னாலும் சொல்லாட்டியும் இது யாராலையும் மறுக்க முடியாது. எங்கள் தலைவர் எல்லாமே தெரியுங்க, எல்லாமே தெரியும். எங்கள் தலைவர் தான் அதாவது வந்து திராவிட தூண், அடுத்த வருங்கால தூண் முதல்வர் எங்கள் அண்ணன் இளைய தலைமுறை ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் தான் இந்த தமிழ்நாட்டோட முதலமைச்சராக வருவார். அவர்கிட்ட வந்து ஒரு பேட்டி நிருபர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். அதாவது என்ன கேட்குறாரு பார்த்தீங்கன்னா, அதாவதுங்க இந்த சென்ட்ரல் மினிஸ்டர்கிட்ட வந்து இது மாதிரி கேட்டோம், தமிழ்நாட்டிலேருந்து இது மாதிரி நிதி கேட்டிருக்காங்க, அது எப்படிங்க கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்கும்போது, அது என்ன ஏடிஎம்மா நாங்கள் சொன்னோன்னே எடுத்து கொடுக்குறதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி சொல்கிறாருங்க சென்ட்ரல் மினிஸ்டர் அப்படின்னு சொன்னோடனே எங்கள் உதயநிதி என்ன பண்ணிட்டாருன்னா, டக்குன்னு செம்ம கோவம் வந்துருச்சு அவருக்கு. எப்பட்றா அவங்க நான் கேட்டு தர முடியாதுன்னு சொல்கிறோமா? நாங்கள் உடனே என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் என்ன அவங்க வீட்டு பணத்தையா கேட்குறோம், அவங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்குறோம், தமிழ்நாட்டு மக்களோட வரி பணத்தை தானே கேட்குறோம், அது கொடுக்கறதுல அவங்களுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு அவர் செம்ம கோவமாக பேசிட்டாருங்க. என்னனுங்க நீங்களே
சென்ட்ரல் மினிஸ்டர் அவர்கிட்ட கேட்கும்போது இது என்ன ஏடிஎம், இவங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து
நான் என்ன அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்?
சொல்லுங்க. கரெக்டான நியாயம். எப்படி கேள்வி கேட்டுற பற்றி எங்கள் சின்னவர். அதுக்கு பதிலடியாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க என்ன சொல்லிவிட்டாங்கன்னா, பொசுக்குன்னு, என்னங்க நீங்கள் உங்கள் தாத்தா முதலமைச்சராக இருந்தார், உங்கள் அப்பா முதலமைச்சராக இருக்கார், நீங்கள் அமைச்சராக இருக்கார், இதெல்லாம் உங்கள் அப்பா வீட்டு கட்சியா? தொடர்ந்து நீங்களே வந்து அமைச்சர் பதவியில் முதலமைச்சர் இப்படிலாம் இருக்கிறதுக்கு அப்படி திமுககாரவங்க யாராவது கேள்வி கேட்பாங்களா என்ன? கேள்வி கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்ல, நான் கேட்குறேங்க, நான் எப்படி கேட்பேன் அப்படிங்கிற மாதிரியான பதிலை வந்து எங்கள் ஆளுங்க உடனே இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவரே நீங்கள் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
திமுக தொண்டர்கள் இதை கேட்கலாம்ல, இது என்ன உங்க அப்பா வீட்டு கட்சி மட்டுமா, நீங்க அந்த பதவி உங்களுக்கு மட்டும்தானு கேட்கலாமா? அதே
அதே மாதிரி அந்த அக்கா இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ எப்படிங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி கொடுக்குறீங்களே, அதெல்லாம் அவங்க அப்பா வீட்டு பேங்க்லேருந்து எடுத்து மக்களுக்கு கொடுக்குறீங்களா அப்படி நாங்கள் கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி செருப்பால் அடிக்கிற மாதிரி கேள்வியை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து உதயநிதியை பார்த்து கேட்டாங்க.
கலைஞர் உரிமை தொகைன்னு பெயர் வைக்கிறீங்க, அப்போ நீங்க உங்க வீட்டுல இருந்தா எடுத்து கொடுக்குறீங்க, நாம கேட்கலாம்ல.
வேணாங்க, நாங்களாம் என்ன கேட்டாலும் சரி, எங்கள் தலைவர் தில்லா எப்படி கேள்வி கேட்டார் பார்த்தீங்களா? அவருக்கு நிறையா பேசுகிறதுக்கு அதாவது அவர் வந்து பெரியாரோட பேரங்க, அவர் வந்து நிறையா வந்து பேச தெரியும். அதனால தான் இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. எப்படி சனாதன தர்மம் பற்றி பேசி பிஜேபி ஜெயிக்க வச்சாரா? எல்லாம் உள்குத்து தாங்க. நாங்கள் எல்லாருமே பெரிய கைங்க. அதனால தான் திராவிடத்தை பற்றி இங்கே யாருக்குமே தெரியல. எங்கள் திமுக அரசாங்கம் எவ்வளோ துரிதமாக வந்து செயல்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி யாருக்குமே தெரிலங்க. அதனால தான் நான் வந்து மக்களுக்கு வந்து எடுத்து சொல்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து போட்டேன். நன்றி, வணக்கம்.